லட்சுக்குட்டி, சூட பூரி கொண்டு வந்திருக்கேன் டி, வா சாப்பிட வா. லட்சுமி ஆளை காணும், போட்டிருந்த பாய் தலைவாணி எல்லாம் அப்படி எப்படி கிடக்கு, இவ எங்க போயிட்டா? சரி, இங்கதான் எங்கேயாவது பக்கத்துல போயிருப்பா. படுத்த பாய் தலைவாணி எல்லாம் அப்படி அப்படியே கிடக்கு. நம்ம முதல்ல பூரி எங்க வச்சுட்டு பாய் தலைவாணி எல்லாம் எடுத்து வச்சிருவோம். அதுக்கு பிறகு லட்சுமி எங்கன்னு பாப்போம். இவ எங்க போயிருப்பா? காலையில நான் எந்திரிக்கும் போதே ஆளை காணோம். பாத்ரூமுக்கு எங்கேயும் போயிருப்பான்னு நினைச்சேன், ஆனா இன்னமும் ஆளை காணோம். எங்க போயிட்டா? வீட்டுக்கு போனாலும் போயிருப்பாளோ? வீட்டுக்கு போயிருந்தா கூட போகும்போது போன் அடிச்சு சொல்லியிருப்பாளே. ராத்திரி தூங்கும் போது கூட வீட்டுக்கு போற மாதிரி எதுவும் சொல்லலையே. அவங்க வீட்டுக்காரர் வந்து கூட்டிட்டு போயிருப்பாரோ? இருக்கும் இருக்கும். ஒண்ணு ராத்திரி தூங்கும் போது இவளுக்கு மனசு மாறி வீட்டுக்கு போகணும்னு நினப்பு வந்திருக்கலாம். அதனால காலையில எந்திரிச்சோன்னு ஓடி இருப்பா. இல்லைன்னா வீட்டுக்காரர் வந்து கூப்பிட்டுருப்பாரு, அதனால போயிருப்பா. சரி, இந்த பாய் தலைவாணியெல்லாம் எடுத்து ஓரமா போட்டுட்டு வீட்டுல போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துருவோம். இந்த நெட்டச்சியும் கட்டச்சியும் நல்லா தூங்கிட்டு கிடந்தாளுக. வீட்டுக்கு போங்கடின்னு சொன்னோன்னே விட்டா போதுன்னு ஒரே ஓட்டமா ஓடிட்டாளுக. பாய் தலைவணியெல்லாம் யார் எடுத்துட்டு போவா? சரி சரி, எப்படியும் ராத்திரி மறுபடியும் படுக்க வருவோம்ல, பாய் தலைவணியெல்லாம் தூக்கிட்டு அலையணுமேனு இங்கேயே போட்டு போயிருப்பாளுக. லட்சுமி வீட்டுக்கு போயிட்டா நினைக்கிறதுக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எப்படியோ வீட்டுக்கார் வந்து மனசு மாறி கூட்டிட்டு போனாரே, அது வரைக்கும் சந்தோஷம். தட்டில் போட்டு பூரியை கொண்டு வந்தாச்சு. லட்சுமி வீட்டில் கொண்டு கொடுத்துட வேண்டியதான். அப்படியே அவளையும் பார்த்துட்டு பூரியை கொடுத்துட்டு அப்படியே கடைக்கு போவோம். கடையில் வேற யாரும் இல்லை. அப்படி அப்படியே போட்டது போட்டபடி கிடக்கு. சரி போவோம். என் பிள்ளைகளா, பள்ளிக்கூடத்துக்கு நேரம் ஆயிட்டு என்ன இன்னும் சாப்பிடாம அப்படியே தட்டை வச்சுட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க? சீக்கிரம் சாப்பிட்டுட்டு கிளம்புங்க டி. பாட்டி, என்ன உப்புமாவை போய் கிண்டி கொண்டு வந்திருக்கீங்க? எனக்கு உப்புமாவே பிடிக்காது. ஏமா, தோசை மாவு ராத்திரியே காலி ஆயிட்டுமா, இனிமே தான் அரைச்சு வைக்கணும். அதனால இப்போதைக்கு ரவை கடந்துச்சு, உப்புமா கிண்டி வச்சிருக்கேன், சாப்பிட்டுக்கோங்களேன். ஏண்டி இப்படி என்னைய போட்டு பாடா படுத்துதீங்க? இருக்கிறத சாப்பிட வேண்டியதானே. உங்க அம்மா காரி இருந்தானே அது இதுன்னு செஞ்சு கொடுப்பா. அவ தான் அங்க போய் உட்காந்துக்கிட்டால, நான் இருக்கிறத தானே செஞ்சு தர முடியும். பாட்டி சாப்பாடு வேண்டாம் பாட்டி, எனக்கு ஒண்ணும் வேண்டாம், நான் சாப்பிடாமே போறேன். உங்க அம்மா காரியம் சொன்ன பேச்ச கேட்காம ஓடிட்டா. இந்த வீட்டுக்குள்ள விளங்காத பையன் ஒருத்த கிடக்கானே உங்க அப்பங்காரன், அவனும் சொன்ன பேச்ச கேட்க மாட்டான், நீங்களும் சொன்ன பேச்ச கேட்க மாட்டீங்க. இப்படி ஆள் ஆளுக்கு எடுப்பெடுத்து அலைஞ்சா நான் ஒரு மனுஷியா கடந்து இந்த வீட்டுல என்னதான் செய்ய? மத்தியானத்துக்கு என்னத்தை போட்டு செய்ய? இந்த உப்புமாவை தான் டப்பால அடைச்சு வச்சிருக்கேன், தொட்டுக்கிட்டதுக்கு சீனி வச்சிருக்கேன். சரியா? நல்லா தின்னுங்க, மிச்சம் வைக்காம தின்னுட்டு வரணும் டீ. என்ன பாட்டி இப்படி பண்ணுதீங்க? ஒரு சோறு பொங்கி ஒரு ரசத்தையாவது வச்சிருக்கலாம்ல. மத்தியானம் உப்புமாவை எப்படி சாப்பிட முடியும்? ஏமா காலையில எந்திரிச்சு இவ்வளவுதாம்மா செய்ய முடியும். நான் எந்திரிச்சதே லேட்டு பத்தியா? நாளைக்கு வேணா சீக்கிரம் எந்திரிச்சு செஞ்சு தாரேன்.
என்னவா இவளுகளுக்கு எதுக்கு கத்திட்டு கிடக்காளுக?
காலையில சாப்பிடுறதுக்கு இட்லி தோசை செய்யணும்னா மாவு எதுவும் இல்லல, ராத்திரியே காலி ஆயிட்டு. அதனால நான் உப்புமாவை கிண்டி கொடுத்தேன். அவளுகளுக்கு பிடிக்கல போல, வேண்டாம் கழுக.
என்ன பிள்ளைகளா சாப்பிட மாட்டேன் வைக்க மாட்டேன்னு வம்பு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? ஒழுங்கா இருக்கிறத தின்னுட்டு பள்ளிக்கூடத்தை பார்த்து போங்க.
எப்பா, அம்மா செய்யற உப்புமா நல்லா சூப்பரா இருக்கும்பா. இது நல்லாவே இல்லப்பா, எனக்கு பிடிக்கவே இல்ல, எனக்கு வேண்டாம்ப்பா.
இனிமே இப்படித்தான் திங்கணும். கொடுக்கறத தின்னுட்டு கிடக்கிறதா இருந்தா கிடங்க, இல்லைன்னா உங்க அம்மா கூடயே நீங்களும் போயிருங்க.
ஏல சேகரு, லட்சுமி மேல இருக்கிற கோவத்தெல்லாம் பிள்ளைகள் மேல காட்டாதல. ஆ, அவ மேல தானே உனக்கு கோவம். பிள்ளைகள் என்ன செஞ்சாளுக? பிள்ளைகள் மேலையும் கோவத்தை காட்டிக்கிட்டு இருக்க.
அந்த ஓடுகாலி பிள்ளையில மட்டும்தான் ஏமாத்தி மயக்கி வச்சிருக்கான்னு பார்த்தா இப்ப மாமனாரும் மாமியாரையும் சேர்த்து மயக்கிட்டா போல. நீங்களும் அவளுக்கு தானே சப்போர்ட் அடிச்சுட்டு கிடக்கீங்க.
இல்ல ஏமல இப்படி எல்லாம் பேசுத? நல்லா இருந்த குடும்பம் இப்படி ஆயிட்டே. ஆ, எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமா? லட்சுமி இருக்கும்போது வீடு எப்படி கலகலன்னு இருந்துச்சு. அவ போய் ஒரு நாள் தான் ஆகுது, அதுக்குள்ள வீடு சுடுகாடு மாதிரி கிடக்கு. ஆளாளுக்கு ஒரு மூலையில உட்காந்து அழுதுட்டு கிடக்கும்.
எல்லாத்துக்கும் அவ தான் காரணம். இந்த வீட்டை விட்டு ஒருத்தி போனா பாத்தீங்களா, அவ தான் காரணம். நல்ல வீட்டை விட்டு வெளியே போய் உட்காந்துக்கிட்டு ஜாலியாக கிடக்கா. இங்க வீட்டில் இருக்கிற ஆள்க தான் கஷ்டப்பட்டுட்டு கிடக்கு. இங்க வீட்டில் இருக்கிற ஆட்களை பூரா கைக்குள்ள வேற போட்டு வச்சுக்கிட்டா. எல்லாம் அவளுக்கு ஏண்டுக்கிட்டு பேசுது.
ஏல லட்சுமியை பத்தி அப்படியெல்லாம் சொல்லாதல. தங்கமான பிள்ளை அவ. அவ போய் வீட்டை விட்டு வெளியே போய் கொசு கடிக்குள்ள உட்காந்துக்கிட்டு மரத்தடியில கிடக்கா. சாப்பாடு கிடையாது, எங்க தூங்குவா, என்ன செய்வா? ஆ, மரத்தடியில போய் உட்காந்துக்கிட்டு இருக்காளே.
வெளியே போனா இவ்வளோ கஷ்டப்படணும்னு தெரியுதுல்ல, அப்ப புருஷன் சொல் பேச்சு கேட்டுக்கிட்டு வீட்டில் கிடக்க வேண்டியதானே, எதுக்கு போகணும்?
அவளா எங்க போனா? நீ தானே விரட்டி விட்ட.
நான் அப்படித்தான் கோவப்பட்டு வீட்டை விட்டு வெளியே போடின்னு சொல்லுவேன். அதுக்குன்னு உடனே அவ போயிடுறதா? ஆ, ஏங்க அப்படிலாம் சொல்லாதீங்கங்க, நான் செஞ்சது தப்பு தான், என்னைய மன்னிச்சிருங்க, இன்னும் அப்படிலாம் பேச மாட்டேன், உங்கள்கிட்ட கேட்காம எந்த துட்டையும் எடுத்து செலவழிக்க மாட்டேன் அப்படிலாம் சொல்லி என் காலில் வந்து உளுந்திருக்கணும்ல. உளுந்திருந்தான்னா நான் மன்னிச்சிருப்பேன். சரி போனா போது கழுதேன்னு மன்னிச்சு விட்டுருப்பேன். அப்படி செஞ்சாலாவா? அவ எவ்வளோ கோவத்தில் போனா. ஆ, இவ்வளோ வீம்புக்கு போறவ நல்லா அனுபவிக்கட்டும். எனக்கு என்ன வந்துச்சு? கோவச்சுக்கிட்டு போனது மட்டும் இல்லாம ஆளை விட்டு வேற என்னைய அடிக்க பாக்கா.
உன்கிட்ட பேசுறதுக்கு பதிலா அந்த சோத்துக்கிட்ட போய் பேசிட்டு போயிடலாம். அதாட்டு கேட்டு பதில் சொல்லும்.
நீங்க எல்லாரும் எப்படியோ போய் தொலைங்க, நான் ஆபீஸுக்கு கிளம்புதேன், எனக்கு நேரம் ஆயிட்டு.
ஏல என்ன கிளம்பிட்ட? உப்புமா வச்சிருக்கேன், தின்னுட்டு போ.
உன் உப்புமாவை நீயே தின்னு, நான் போற வழியில ஹோட்டல்ல போய் சாப்பிட்டுட்டு போறேன்.
பாத்தியா மஞ்சு, நம்ம மட்டும் இந்த பிடிக்காத உப்புமாவை திங்கணுமா? இவர் மட்டும் உப்புமா பிடிக்கலன்னா ஹோட்டல்ல போய் நல்லா சாப்பிட்டுட்டு போவாராம். இவர் கதையை கேட்டியா? லட்சுக்குட்டி எங்க இருக்குட்டி? ஓடி வா.
இந்த வந்துட்டாங்கல்ல கூட்டாளி, கூட்டு சேர்றதுக்கு குடும்பத்தை கெடுக்கிறதுக்குன்னே இப்படி தெருவுக்கு தெருவு அலைவாளுக போல.
சரோஜாக்கா, லட்சுமி எங்க இருக்கா? கூப்பிடுங்களே. லட்சுமி எங்க இங்க இருக்கா? அவ தான் நேத்த வீட்டை விட்டு போயிட்டாளே. ஆமா, வீட்ல இருந்து சண்டை போட்டு கோச்சுக்கிட்டு மரத்தடியில போய் இருந்தா. சாயந்தரம் தான் நான் வந்து பார்த்தேன். ராத்திரி எல்லாரும் ஒன்னா சேர்ந்து தான் தூங்கணும். காலையில எந்திரிச்சு பார்த்தா லட்சுமி இல்ல. சரி வீட்டுக்கு வந்திருப்பான்னு நினைச்சு நான் வீட்டுக்கு வந்து பார்க்க வந்தேன். என்னது, என் மருமவ மரத்தடியில இல்லையா? நேத்து பூரா மரத்தடியில தானே இருந்தா, இன்னைக்கு எங்க போயிட்டா? என்ன சொல்லுதீங்க சரோஜாக்கா, லட்சுமி வீட்டுக்கு வரலையா? இல்லை இழிச்சவளே, அவ வீட்டுக்கு வரலையே. அவ ரோசக்காரியாச்சே, இந்த பைய போய் கூப்பிடாம அவ எப்படி வருவா? ஐயோ கடவுளே, லட்சுமிக்கு சாப்பிட பூரி கொண்டு வந்தேன். அவ வீட்டுக்கு போயிருப்பான்னு இங்க தூக்கிட்டு ஓடி வந்தேன். அவ எங்க போயிருப்பா?
வீம்புக்குன்னு போய் மரத்தடியில போய் ராத்திரி தூங்குனால அதனால கொசுக்கடியில தூங்காம கிடந்திருப்பா. காலையில எந்திரிச்ச உடனே சரியா தூக்கம் இல்லாம வேற எவ வீட்லயாவது போய் படுத்து தூங்கியிருப்பா. அவளுக்கு என்ன போறதுக்கு வீடா இல்ல?
சேகரனே, லட்சுமி பத்தி உங்களுக்கு தெரியாதா? அவளை பத்தி இப்படி எல்லாம் சொல்லாதீங்கண்ணே. நாங்க எத்தனையோ தடவை நேத்து கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்தோம், எல்லாரும் கூப்பிட்டோம். அவ யார் வீட்டுக்கும் வரமாட்டேன், யாருக்கும் பாரமா இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டானே. இன்னைக்கு கூட அவ ஏதாவது ஒரு வேலைக்கு போய் அதுக்கப்புறம் சம்பாதிச்சு அந்த துட்டுல தான் சாப்பிடணும்னு கூட நினைச்சா. நாங்கெல்லாம் சாப்பாடு கொடுக்கும்போது கூட வேண்டான்னு சொல்லிட்டா. நீங்க இப்படி எல்லாம் அவளை பத்தி தப்பா பேசாதீங்க.
எல்லாம் நடிப்பு, எங்கேயாவது போய் ஒளிஞ்சு கிடப்பா. இப்படி எல்லாம் சொன்னாதான் நான் பாசத்துல போய் அவளை போய் கூட்டிட்டு வருவேன், அப்படியே லட்சுமி லட்சுமின்னு தவிப்பேன்னு நினைச்சிருக்கா. எல்லாம் நடிப்பு, எல்லாம் இவளுக்கெல்லாம் சேர்ந்து போடுற திட்டம்.
ஏல சேகரு, அப்படி எல்லாம் சொல்லாதல. மருமகளை காணும், போய் தேடி கூட்டுவாளே.
நான் எதுக்கு அவளை போய் தேடணும்? கரகம் போய் தொலையுதுன்னு விட்டுட்டு அடுத்த வேலையை பாருங்க. எம்மா, எதுக்குமா என்னைய போட்டு இப்படி அடிக்க?
பொம்பளைன்னா உனக்கு இலக்காரமா போயிட்டோல.
அவ செஞ்சது மட்டும் எல்லாம் கரெக்டோ?
அப்படி என்ன அவ தப்பு செஞ்சுட்டா?
என்கிட்ட சொல்லாம அஞ்சாயிரம் ரூபாய் எடுத்து வட்டிக்காரனுக்கு கொடுத்தது தப்பு தானே? ஆ, அந்த அஞ்சாயிரம் ரூபாய்க்கு நான் எங்கெல்லாம் போய் என்னெல்லாம் பாடுபட்டேன்னு தெரியுமா?
அவ செஞ்சது தப்பால இல்ல தப்பான்னு கேட்கேன். அவ என்ன துட்டு கொண்டுட்டு போய் துணிமணி நகை நட்டுன்னு வாங்கி போட்டுக்கிட்டாளா? இல்ல ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட்டிட்டு போய் ஹோட்டல்ல போய் சோறு கறின்னு தின்னுட்டு வந்தாளா? உன் பிள்ளைகளுக்கு படிப்பு செலவுக்கு வாங்கின கடனுக்கு தானே துட்டு கொடுத்தா? ஆ, அதுவும் அந்த வட்டிக்காரன் வீட்டுல வந்து வாசல்ல இருந்து கலாட்டா பண்ணான், அதனால வேற வழி இல்லாம எடுத்து கொடுத்தா. எந்த பொம்பளையா இருந்தாலும் இப்படி தானே செஞ்சிருப்பா. அது உன்கிட்ட சொன்னா நீ தான் கவனிக்கல. நீ போனை நோண்டிக்கிட்டே உட்காந்துக்கிட்டு இருந்த, நான் பார்க்க தான் செஞ்சேன். இப்ப அவ மேல பழிய தூக்கி போடுதியோ? உனக்கு மூணு வேளையும் சோறு பொங்கி போட்டுக்கிட்டு நீ சொன்னதுக்கெல்லாம் தலைய தலைய ஆட்டிக்கிட்டு ஆ புருஷன் புருஷன் உன் பின்னாலே அலைஞ்சல்ல, அதுக்கு நீ செஞ்சதெல்லாம் தேவைதான் அவளுக்கு. ஆ பொண்டாட்டின்னு ஒரு மரியாதை கிடையாது, ஒரு பாசம் கிடையாது. இப்படிப்பட்ட ஆம்பளைகளெல்லாம் நடு ரோட்ல நிக்க வச்சு சுட்டு கொல்லணும். நேத்தே இந்த வேலையை என்ன செஞ்சிருக்கணும். நேத்தே உன்னை தூக்கி போட்டு மிதிச்சிருந்தேன்னா என் மருமக வீட்டை விட்டு வெளியே போயிருக்க மாட்டா. நீ இவ்வளவு பேச்சு பேசியிருக்க மாட்டே.
அப்போ அவன் மட்டும் என்னைய ஆள் விட்டு அடிச்சது தப்பு இல்லையோ?
ஆள் விட்டு அடிச்சாலோ என் மருமவா? ஆ தேவையில்லாம என் மருமவ மேல பழிய தூக்கி போட்டுக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோயேன், பல்ல பூரா தட்டி கையில கொடுத்துருவேன். கனவு கண்டுகிட்டு வந்து உளறிக்கிட்டு இருக்கியோ?
நான் கனவு கண்டனா? இல்லையே. அவளுக்கு வந்து ஆபீஸ்ல அடிச்சாளுகளே, தூக்கி போட்டு மிதி மிதின்னு மிதிச்சாளுக. அது வந்து மாலை வந்து மேலே ஏறி உட்காந்து கும்மாங்குத்துல குத்துனா.
உன்னை வந்து எவன் ஆபீஸ்ல அடிக்க போறா? ஆ அதெல்லாம் உன் பிரம்ம.
என்னது என் பிரம்மையா? இல்லையே, அவளுக்கு அடிச்ச அடி இன்னும் கூட வலிக்கே.
மூச்சுக்கு முந்நூறு தடவை லட்சுமி லட்சுமி லட்சுமின்னு உயிரை விடுவ. உனக்கு தேவையானதெல்லாம் அவ செஞ்சு போடுவல்ல. இன்னைக்கு வேணுக்குன்னே தான் உப்புமா செஞ்சேன். உன்னால ஒரு உப்புமா திங்க முடியுதா? ஆ உனக்கு உப்புமா பிடிக்காதுன்னு வெளியே போய் சாப்பிட போறேன், ஹோட்டல்ல சாப்பிட்டுக்கிடுவேங்க. பிள்ளைகளுக்கு உப்புமா பிடிக்காதுன்னா அதை தான் திங்கணுங்க. ஆ என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க உன் மனசுல? பெரிய இவன் நினைப்போ.
நான் செஞ்சதெல்லாம் கொஞ்சம் தப்பு மாதிரி தான் தெரியுது.
கொஞ்சம் தப்பு இல்லல, நீ செஞ்சது பூராமே தப்பு தான். போ, லட்சுமியை போய் தேடி கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வா. அவ இல்லாம வீட்டுக்குள்ள வந்த காலை வெட்டிடுவேன். பிள்ளைகளா, இந்த பூரியை சாப்பிடுங்கம்மா. உங்க அம்மாக்காக கொண்டு வந்தேன், நீங்க சாப்பிடுங்க. உங்க அம்மா இல்ல இல்ல, நீங்க சாப்பிட்டுட்டு பள்ளிக்கூடத்துக்கு போங்கம்மா. சாயந்தரத்துக்குள்ள எப்படியாட்டும் உங்க அம்மாவை தேடி கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வந்துருதோம்.
என் தங்க பிள்ளைகள் இல்லம்மா, சொன்ன கேளுங்கம்மா. சாப்பிட்டுட்டு பள்ளிக்கூடத்துக்கு போகணுமா? சாப்பிடாம போனீங்கன்னா பள்ளிக்கூடத்துக்கு போனோன்னா மயக்கமா வருமா? அது ரொம்ப கஷ்டமா இருக்கும், படிக்கவும் முடியாது, மயக்கமா வந்துகிட்டு இருக்கும். அது நம்மளுக்கு தேவையா? ஆ, நல்லா சாப்பிட்டுட்டு போங்க டி. சாப்பிட்டுட்டு நீங்க நல்லா பள்ளிக்கூடத்துக்கு போங்க. அத்தை போய் அம்மாவை தேடி எப்படியாட்டு சாயந்தரத்துக்குள்ள கூட்டிட்டு வந்துருதேன். சரியா? நான் கூட்டு வந்து விட்டுருதேன். என்னைய நம்புங்க, நம்பி சாப்பிடுங்க. ஏல, நான் சொல்றதெல்லாம் காதுல உழுதா இல்லையா? என்ன மலை மாடு மாதிரி நிக்கே?
யோசிச்சு பார்த்தா அவ வீட்டில் கிடந்து அவ பாட்டுக்கு வீட்டு வேலையெல்லாம் செஞ்சுட்டு சொன்னதெல்லாம் கேட்டுட்டு கிடப்பா. நான் தான் அவளை அவசரப்பட்டு வீட்டை விட்டு வெளியே அனுப்பிட்டனோன்னு தோணுது.
லட்சுமி அக்கா மரத்தடியில இல்ல.
ஆமாட்டி, லட்சுமி மரத்தடியில இல்ல. சரி, அதான் வீட்டுக்கு வந்திருப்பான்னு நினைச்சு இங்க வந்து பாப்போன்னு வந்தேன். இங்கேயும் இல்லட்டி, ஆளை காணும்.
எனக்கு என்னமோ இந்த ஆளு மேலதான் சந்தேகமா இருக்கு. இந்த ஆளு தான் லட்சுமி அக்காவை வீட்டை விட்டு வெளியே விரட்டினாரு. அடி அடின்னு போட்டு அடிச்சு வீட்டை விட்டு வெளியே விரட்டி இருக்காரு. அது மட்டும் காணாதுன்னு இந்த மனுஷன் அந்த அக்காவை என்னமோ பண்ணிட்டாரு. உயிரோட வச்சிருக்கீரா கொன்னுட்டீரா?
ஏம்மா இல்லைம்மா, நான் ஒன்றும் பண்ணலம்மா. நான் லட்சுமியை வீட்டை விட்டு விரட்டினது மட்டும்தான் செஞ்சேன். அதுக்கு பிறகு நான் பாட்டு கோச்சிக்கிட்டு ஆபீஸுக்கு போயிட்டேன். அப்புறம் சாயந்தரம் தான் வந்திருக்கேன். இவளுக்கு தான் ஆபீஸில் வந்து போட்டு என்னை அடி அடின்னு அடிச்சாளுக. நான்லாம் லட்சுமியை ஒன்றும் செய்யலை.
என்னது, நாங்க ஆபீஸ்ல வந்து அடிச்சோமா? ஆபீஸ்ல வந்து அடிக்கிறதுக்கு எங்களுக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு? கனவு கண்டுட்டு வந்து வளருதீரோ?
எம்மா என்னம்மா புழுவுதாளுக, நான் என்ன செய்ய? நான் சொன்ன ஒருத்தையும் நம்ப மாட்டாளுக போல. இவளுக்கு தானே வந்து என்னை ஆபீஸ்ல போட்டு தூக்கி போட்டு மிதி மிதின்னு மிதிச்சாளுக. இப்போ இல்லைங்காளுகளே, நான் கனவு கண்டேன்ல சொல்லுதாளுக.
ஒழுங்க மரியாதையா வெளியே போற. போய் லட்சுமியை தேடி கண்டுபிடிச்சி மன்னிப்பு கேட்டு வீட்டுக்கு கூட்டிட்டு வார. இல்லைன்னா இந்த வீட்டு பக்கமே வந்துடாத.
சரிம்மா, நானே போய் லட்சுமியை தேடி கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வாரேன்.
சேகரனை லட்சுமி அக்காவை தேடி கண்டுபிடிப்பாருன்னு எனக்கு நம்பிக்கையே இல்லை.
நம்ம போய் தேடுவோம் டி. அடுத்தவங்களும் எதுக்கு எதிர்பார்க்கணும்? நம்ம போய் தேடி கண்டுபிடிப்போம். போலீஸ்ல ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருவோமா? ஒருவேளை லட்சுமி அக்கா எதுவும் வேலை தேடி எங்கேயும் போயிருந்தாங்கன்னா என்ன செய்ய?
அவங்க அப்படி செய்யற ஆளு தானே. ஆளுக்கு முதல்ல எந்திரிச்சிட்டு வேலை தேடி போலான்னு போனாலும் போயிருப்பாங்க.
அப்படி இருந்தா கூட நம்மகிட்ட சொல்லாம கொள்ளாம போக மாட்டாள் டி. அப்படின்னா இந்த ஊர்ல இருக்க பிடிக்காம ஊரை விட்டு போயிட்டாங்களோ? என்ன டி சொல்லுத? பிள்ளைலாம் எங்க கிடக்கு? அவங்க எப்படி ஊரை விட்டு போவாங்க?
எனக்கு என்னமோ இந்த சேகரண்ண மேலதான் சந்தேகமா இருக்கு. அவர் தான் ராத்திரியோட ராத்திரியா லட்சுமி அக்காவை எதுவும் செஞ்சுட்டாரோன்னு நினைக்கேன்.
கோவம் இருக்கத்தானே செய்யும். வாங்கின அடி அப்படி இல்ல. என்ன டி அடி வாங்கினாரு?
மாலாக்கா பப்ளிக் பப்ளிக்.
ஆ சரி டி. அடியே, ரெண்டு பேரும் சேர்ந்து என்னமோ தில்லுமுள்ளு வேலை பார்த்துருக்கீங்க. என்னன்னு சொல்ல போறீங்களா இல்லையா?
ஒன்றும் இல்லை இழிச்சக்கா, நாங்கள் என்ன தில்லு முள்ளு பார்க்க போகிறோம்? நாங்களாம் ஒன்றும் செய்யலப்பா.
இல்லையே, லட்சுமி வீட்டுல வச்சு சேகர் என்ன சொன்னாரே, இவளுக்கு தான் அடிச்சாளுகன்னு. அப்ப என்னமோ செஞ்சுக்கலாட்டி நீங்க? நெட்டச்சி, நம்ம இழிச்சக்கா தானே, உண்மையெல்லாம் சொல்லிருவோமா?
சரி, போனா போது சொல்லி விடுங்க.
சொல்லிட்டி என்ன செஞ்சீங்க அந்த மனுஷனே? ஏக்கா நாங்க ஒண்ணுமே செய்யலக்கா. அவரு லட்சுமி அக்காவை வீட்டை விட்டு விரட்டி விட்டாரா, இவங்க வேற அழுதுகிட்டே உட்காந்துக்கிட்டு இருந்தாங்க. எங்களுக்கு மனசு கேட்கல. அதுக்கு என்னம்மா செஞ்சீங்க?
இங்க திரும்புங்க, நான் சொல்லுதேன். நாங்கள் ஒன்றுமே செய்யலை. ஆபீஸுக்கு போனோம். லட்சுமி அக்கா பாவம், அவங்கள வந்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிருங்க, நீங்கள் கூப்பிட்டா தான் வருவேன்னு சொல்லுதாக அப்படின்னு ரொம்ப மரியாதையாக சொன்னோம்.
பிறவு அந்த மனுஷன் கேட்கலையாக்கும்?
கேட்டிருந்தா தான் அந்த பிரச்சனையே இல்லையே. கேட்காததுனால தானே தூக்கி போட்டு மிதிக்க வேண்டியதா போச்சு.
அடி பாவிகளா, அந்த அப்ராணி மனுஷனை போட்டு அடிச்சிக்கலாக்கும். அப்ராணி மனுஷனா? யாரை பார்த்து அப்ராணி மனுஷன் சொன்னீங்க? அவர்தான் டி லட்சுமி வீட்டுக்காரு, பார்க்க பாவம் போல இருக்காருல்ல.
நல்லா இருந்தாரு பாவம் போல. அவர் என்னெல்லாம் பேச்சு பேசினாரு தெரியுமா? லட்சுமி அக்காவை பத்தி தப்பு தப்பா பேசினாரு. அது மட்டும் காணாதுன்னு மன்னிப்பு கேட்கவே முடியாதுன்னு சொல்லுதாரு. பிறகு நாங்கள் சும்மாவா இருப்போம்? கோவம் வந்துட்டு அதை நாலு காட்டு காட்டினோம்.
அவங்க வீட்டு பிரச்சனையில எதுக்கிட்டே இப்படி போய் சண்டை போட்டு கிடைக்கீங்க? அவங்க ரெண்டு பேரும் இன்னைக்கு அடிச்சுக்கிடுவாங்க, நாளைக்கு கூடிக்கிடுவாங்க. சண்டை போட்டவங்க சேர மாட்டாங்களா? நம்ம கொஞ்சம் விட்டு தான் பிடிக்கணும். இப்படியா போட்டு அந்த மனுஷனை அடிப்பீங்க? இப்ப லட்சுமி மேலதானே அவர் கோவப்படுதாரு. அதான்க்கா எங்களுக்கும் பயமா இருக்கு. அவர் கோவத்துல லட்சுமி அக்காவை எதுவும் செஞ்சிருப்பாரோ? இல்லட்டி அந்த மனுஷன் கோவத்துல எதுவும் ஒன்று ரெண்டு வார்த்தையை விட்டுருப்பாரு. ஆனா லட்சுமியை அடிக்கிற அளவுக்குலாம் அவர் ஆள் கிடையாது. அந்த மாதிரிலாம் செய்ய மாட்டாரு டி, அவரை நம்புங்க.
அப்ப லட்சுமி அக்கா எங்க போயிருப்பாங்கன்னு தெரியலையே. அவங்கள போய் தேடுவோம் வாங்க.
என்னம்மா காலையிலேயே ஒரே சந்தோஷமா இருக்கிற மாதிரி இருக்கு, எல்லாம் கூட்டமா அலையுறீங்க?
என்ன தலைவரே, ஒரு நியாயமா பேசுங்க. இந்த ரெண்டு மூஞ்சிகளையும் பார்த்தா சந்தோஷமா இருக்கிற மூஞ்சி மாதிரியா இருக்கு.
ஆமா, ரெண்டு மூஞ்சிகளையும் பார்த்தா திருவிழால தொலைஞ்சு போன பிள்ளைகள் மாதிரில இருக்கு. என்னம்மா ஆச்சு, எதுவும் பிரச்சனையா?
தலைவரே, லட்சுமி அக்காவை காணும்.
காணுமா? என்னம்மா சொல்லுதீங்க? சின்ன பிள்ளையாவா காணாம போறதுக்கு?
உண்மையாவே லட்சுமி அக்காவை காணும் தலைவரே.
ஏம்மா என்னம்மா சொல்லுதீங்க? லட்சுமியை காணுமா? என்ன நடந்துச்சு?
தலைவரே, நேத்து சேகரண்ணனுக்கும் லட்சுமிக்கு சண்டை வந்திருக்கு. அதனால லட்சுமி வீட்டை விட்டு கோச்சிக்கிட்டு வந்துட்டா. வந்து இந்த ஊர் கடைசியில் ஒரு மரத்தடி இருக்கு பாத்தீங்களா, அங்கதான் நேத்து பூரா உட்காந்துருந்தா. ராத்திரி தனியா இருப்பாளேன்னு சொல்லிட்டு நாங்க மூணு பேரும் சேர்ந்து அவ கூட போய் தூங்க போனோம். தூங்கி முழிச்சு எந்திரிச்சு பார்த்தா காலையிலே லட்சுமியை காணும்.
என்னம்மா சொல்லுதீங்க? ராத்திரி உங்க கூட தூங்கிக்கிட்டு இருந்தவா காலையில இல்லையா?
ஆமா தலைவரே, காலையில எந்திரிச்சு பார்த்தா லட்சுமி அக்காவை காணும்.
நல்லா தேடி பத்திக்கலாமா? அவ வீட்டுக்கு போயிருக்க போறா.
இப்பந்தான் வீட்டில் போய் பார்த்துட்டு வாரோம். வீட்டுக்கு வரவே இல்லையாம்.
ராத்திரியோட ராத்திரியே எங்க போயிருப்பா? ஊரை விட்டு எங்கேயும் போயிருப்பாளோ?
போயிருக்க மாட்டா தலைவரே. அவ கையில துட்டு எதுவுமே எடுத்துட்டு வரல. துட்டு துணி எதுவும் கொண்டு வரல. ஆளா வீட்டை விட்டு கிளம்பி வந்துட்டா. அதனால மரத்தடியில தான் சும்மா உட்காந்துக்கிட்டு இருந்தா. இன்னைக்கு தான் எதுவும் வேலை எதுவும் ஏற்பாடு பண்ணி கொடுப்போம்னு நினைச்சுக்கிட்டு இருந்தோம். பார்த்தா திடீர்னு ஆளை காணும்.
ஏம்மா எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்குமா. நம்ம வேணா போய் போலீஸ்ல ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு பிறகு போய் நம்மளும் ஒரு பக்கம் தேடுவோமா?
சரி தலைவரே, அப்படியே செய்யுங்க. வாங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு போவோம்.
பாத்தியா செல்வி, இந்த குண்டம்மாவை காணுமாமே.
இப்பதான் நம்ம வாழ்க்கையில ஒவ்வொன்னா நல்லதா நடக்கு. கோயிலுக்கு போய் சூடம் கொளுத்திட்டு வரணும். இதெல்லாம் இவளுகளுக்கு நல்ல தேவைதான். நம்ம கிட்ட வம்பிழுத்தாளுகள்ல நல்லா அனுபவிக்கட்டும். அந்த குண்டமாவை எவனாவது கடத்திட்டு போயிருப்பான். ஊரு பூரா சேவை பண்ணிக்கிட்டு அலைஞ்சால எல்லாம் தேவைதான். போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறாங்க, வா நம்ம பின்னாலேயே போவோம். ஆமா, நம்மளுக்கு வேற என்ன வேலை, வா போவோம்.
என்னல இந்த பொம்பளை இந்த தூக்கம் தூங்குதா? எப்ப எந்திப்பாளாம்?
தலைவரே, மயக்க மருந்து ரொம்ப ஹெவியா கொடுத்துட்டீங்க போல.
ஆமல மண்டையா, விலை கூடுன மயக்க மருந்து அதைத்தான் வாங்கி கர்ச்சிப்புல தடவி வச்சிருந்தேன். அதை லேசா காட்டினோன்னு இந்த தூக்கம் தூங்கிட்டு கிடக்கா. நல்ல மயக்கத்துல இருக்கா.
தலைவரே, சீக்கிரம் கிட்னியை வெட்டுங்க.
அவசரப்படாதீங்களே, கிட்னி எல்லாம் நம்ம வெட்ட முடியாது. அதுக்கு ஒரு டாக்டர் யாரையாவது கூட்டிட்டு வரணும்.
நான் வேணா போய் டாக்டர் கூட்டிட்டு வரட்டா?
இல்ல அவசரப்படாதீங்களே, அதுக்கு முன்னால எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு. இவளை கட்டி போட்டு தானே வச்சிருக்கு, இவ இப்படியே கிடக்கட்டும், நான் போயிட்டு வந்துருதேன்.
பாஸ், எங்க பாஸ் போறீங்க?
போகும்போதே எங்க போறீங்கன்னு கேக்கியே, போற காரியம் விளங்குமா?
சரி பாஸ், வரும்போது எங்க இருந்து வருவீங்க?
முக்கியமான கடத்தல் வேலைக்கு போறேன். தங்கம் கடத்துற வேலை. அந்த வேலையை முடிச்சிட்டு வந்துட்டேன்னு வச்சுக்கோயேன், கை நிறைய துட்டு கிடைக்கும். பிறகு வந்து இவளை பாத்துக்கிடலாம்.
பாஸ் பாஸ் நாங்களும் வாரோம் பாஸ், எங்களுக்கும் ஆசையா இருக்கு.
இவளை பாத்துக்கிடணும்ல.
இந்த பொம்பளைய கட்டி போட்டு தானே வச்சிருக்கோம், இவ எந்திக்க மாட்டா. வாங்க நம்ம அதுக்குள்ள போயிட்டு வந்துருவோம்.
அப்படியா சொல்றீங்க? சரி, இந்த பொம்பளை இங்க இருக்கிற விஷயம் யாருக்கும் தெரியாது. மயக்க மருந்து வேற நிறைய கொடுத்துருக்கோமா, அதனால என்ன எப்படியும் ரெண்டு நாளைக்கு மயங்கி தான் கிடப்பா. நம்ம தைரியமா போயிட்டு வரலாம். குடோன்னு வேற ஊர் கடைசியில தானே கிடக்கு, யாருக்கும் இந்த விஷயம் தெரியாது. நம்ம வெளியே ஒரு பூட்டு போட்டு போயிருவோம். அப்படின்னா பூட்டு கிடக்கிற குடோன்னு நினைச்சு யாரும் உள்ள வரமாட்டாங்க.
பாஸ், போற வழியில சாப்பிட இட்லி வாங்கி தாங்க.
இட்லி என்னல இட்லி, பொரோட்டாவே வாங்கி தரேன்.